இலங்கையில ஓரினச் சேர்க்கையாளர்கள் இருவருக்கிடையில மலர்ந்த காதல் பெரிதும் வியப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கையில இவ்வாறான சம்பவங்கள் மிக அரிது என்றே சொல்லலாம். எனது காது கெட்டியவரை இதுதான் நான் முதல் முதலில் கேள்விப்படுகிற ஒரு சம்பவமாக இருக்கிறது. ஆனால் இந்தியா போன்ற நாடுகளில் இது அதிகமாக பொது வழியில பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் நாங்கள் அதிகமாக காணலாம். ஆனால் இலங்கையில இவ்வாறான ஒரு செய்தியை பலருமே பேசுறதுக்கு கூட தயங்குவாங்க. நான் கூட இதனை பொது வழியில பேச மாட்டேன். பேசுறதுக்கு ஒரு தயக்கமான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் பலதரப்பட்ட நாடுகளில் இது வந்து ஒரு பொது வழியில பேசப்பட வேண்டிய விடயமாகவும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட விடயமாகவும் இருக்கின்றது. இருந்த போதிலும் சிலர் வந்து இதனை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு சிலரால் அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. இந்த சம்பவமும் அப்படித்தான் நிகழ்ந்திருக்கின்றது. இது குறித்த முழுமையான தகவலை தெரிந்து கொள்றதுக்கு மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. கண்டியில தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. பாடசாலை மாணவியின் தாய்க்கும் ஆசிரியை ஒருவருக்கும் இடையிலே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. வத்தளையை சேர்ந்த 32 வயதினையுடைய பாடசாலை மாணவியின் தாய் தன்னுடைய மகளை தினமும் பாடசாலைக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில தன்னுடைய மகளுக்கு கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியைக்கும் இந்த தாய்க்கும் இடையில ஒரு நட்பு ஒன்று சாதாரணமாக ஆரம்பித்திருக்கின்றது. நாளடைவில இந்த நட்பு காலம் போக போக காதலாக மலர்ந்திருக்கின்றது. திடீரென்று பார்த்தா ரெண்டு பேரையுமே ஒரு நாள் காண இல்லையா? இதுல வந்து இரண்டு பேருமே திருமணமும் முடித்திருக்கிறார்கள். ஆகையால இரண்டு பெண்களின் கணவன்மார்களும் இவர்களை காணவில்லை என்று சொல்லி போலீஸ் நிலையத்துல முறைப்பாடொன்றை பதிவு செய்திருக்கணுமா. போலீசாரும் அவர்களை காணவில்லை என்று சொல்லி தேடுதல் எல்லாம் மேற்கொண்டு பலதரப்பட்ட விசாரணைகளையும் மேற்கொண்டு அவர்களை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியலையா, எங்கேயுமே அவர்கள் இல்லை. ஆகையால அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் ஒரு சுவரொட்டி, அதாவது அவருடைய புகைப்படத்தை பிரசுரித்து அதனை வந்து அவர்களை காணவில்லை என்று சொல்லி பல இடங்கள்லையும் ஒட்டி இருக்கணுமாம். இதனை வந்து ஊர்ல உள்ள மக்கள் எல்லோருமே பார்த்திருப்பாங்க தானே. அப்படி ஒரு ஆள் அந்த புகைப்படத்தை ஞாபகம் வைத்திருக்கிறார். திடீரென்று இந்த இரண்டு பெண்களையும் தலதா மாளிகைக்கு பக்கத்துல கண்டிருக்கிறாராம். அப்போது அவருக்கு டக்குன்னு ஞாபகம் வந்திருக்குது. உடனே போலீஸுக்கு போன் பண்ணி இது தொடர்பாக சொல்லி இருக்கிறாராம். உடனே போலீஸ் அவங்களை கொண்டு போய் விசாரிச்சதுல இவர்கள் தான் காணாமல் போன அந்த இரு பெண்களும் என்று தெரிய வந்திருக்கின்றது. உடனடியாக அந்த இரண்டு பெண்களின் கணவன்மாருக்கும் இது தொடர்பாக போலீசார் அறிவித்திருக்கணுமாம். அவர்களும் உடனடியாக போலீஸ் நிலையத்திற்கு வந்திருக்கிறாங்க. அதுல ஒரு கணவர் தன்னுடைய பிள்ளையை கூட்டிக் கொண்டு போலீஸ் நிலையத்திற்கு வந்திருக்கணுமா. அப்ப போலீசார் சொல்லியிருக்கிறோம், ஓகே நீங்க இனி உங்களுடைய கணவரோட போய் வாழுங்கள், இதெல்லாம் சரி வராது, நீங்க இரண்டு பேரும் போய் உங்களுடைய கணவரோட குடும்பத்தோட சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அப்படி எல்லாம் எங்களால போகவே முடியாது, நாங்க இருவரும் உண்மையாக காதலிக்கிறோம், ஒருவரை ஒருவர் விட்டு பிரிய மாட்டோம் அப்படி என்று சொல்லி இருவருமே இறுக்கி கட்டி பிடிச்சு கொண்டு தாங்க போகவே மாட்டோம் அப்படி என்று சொல்லி அடம் பிடிச்சிருக்கணுமா.
அதுல ஒரு பிள்ளை வந்து தன்னுடைய தாயை கட்டி பிடித்து கொண்டு வாங்கோ வாங்கோ அம்மான்னு சொல்லி அழுதுருக்குதாம். அதையுமே பொருட்படுத்தாம தாய் நான் வரமாட்டேன், நான் இவங்களோட தான் வாழ போறேன் அப்படி என்று சொல்லியிருக்கணுமா. போலீசாருமே பலதரப்பட்ட அறிவுறுத்தலை சொன்னார்களாம். ஆனா அவங்க கேட்ட பாடு இல்லையாம். அதுல ஒரு கணவர் வந்து வர சொல்லி எல்லாம் கெஞ்சி கேட்டு பார்த்தாராயம், அதையுமே அவங்க செவிமடுக்க இல்லையா. பிறகு போலீசார் வலுக்கட்டாயமாக அந்த பெண்களை அவங்களோட கணவரோட போய் வாழுங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அனுப்பி வைத்திருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. சில விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை, குடும்பம் என்று போன பிறகு இவ்வாறான செயல்களில் நாங்கள் ஈடுபடும் போது நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சுற்றியுள்ளவர்களும் அதால மிகுந்த ஒரு பாதிப்பிற்கு உள்ளாகிறார்கள். ஆகையால பிறரை பாதிக்கிற செயலையும் நாங்கள் செய்யக்கூடாது. எங்களை சார்ந்திருக்கின்ற மற்றவர்களின் வாழ்க்கையையும் அது கேள்விக்குள்ளாக்கும். அந்த பிள்ளைகள் இனி பாடசாலை செல்லும் போது உங்களுடைய அம்மா இப்படித்தான் இருந்தவா அப்படி அல்லவா என்று பேசக்கூடும், பேசக்கூடாதுதான். ஆனால் எல்லோர் மனமும் அப்படி இல்லை, சிலர் அப்படியெல்லாம் பேசுவினம். ஆகையால இந்த தவறுகளை நீங்க செய்யறதுக்கு முன்னர் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம் என்று சிந்திக்க வேண்டும். ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னர் தனியாக இருக்கும்போது செய்வது வேறு, அதை விட நீங்க குடும்பம், உங்களுக்கு ஒரு பிள்ளை என்று நீங்க தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்க இடையில இவ்வாறான தவறுகளை செய்வது மிக மிக ஒரு தவறான விடயம். ஓரின சேர்க்கையாளருக்கு இடையில வர்ற காதல் மட்டுமல்ல, நீங்கள் திருமணமான பிற்பாடு வேறு ஒரு நபரோட காதல் கொள்ளுகிறது மிக மிக தவறான ஒரு விடயம். நாங்கள் ஒரு வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம்னா அந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ தேவையில்லை. ஆனால் எங்களை நம்பி எங்களுக்கென்று இருப்பவர்களுக்காக நாங்கள் உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். நேர்மை, உண்மை என்ற விடயம் தற்பொழுது காண முடியாத ஒன்றாகத்தான் இருக்கிறது. இருந்த போதிலும் எங்களை நம்பி எங்களை சார்ந்திருக்கின்றவர்களையும் நாங்கள் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையையும் சீரழித்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுக்க கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.